மத்திய பா. ஜ. அரசின் பாரபட்சமான மக்கள் விரோத பட்ஜெட்டை கண்டித்து இடதுசாரிகள் சாலை மறியல். தமிழகம் முழுவதும் இந்திய கம்யூனிஸ்ட் மற்றும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிகளின் சார்பில் பா. ஜ. அரசின் மக்கள் விரோத பட்ஜெட்டை கண்டித்தும், எதிர்க்கட்சிகள் ஆளும் மாநிலங்களை பழிவாங்கும் நோக்குடன் நடப்பு பட்ஜெட்டில் பா. ஜ. அரசுக்கு ஆதரவு தெரிவித்த ஒடிஷா, பீகார், ஆந்திர பிரதேசம் போன்ற மாநிலங்களுக்கு கோடிக்கணக்கான ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. எதிர்க்கட்சிகள் ஆளும் மாநிலங்களில் பாரபட்சத்துடன் நிதி ஒதுக்கீடு செய்ததை கண்டித்து சிவகங்கை அரண்மனை வாசல் முன்பு நடைபெற்ற மறியல் போராட்டத்தில் நூற்றுக்கணக்கான கம்யூனிஸ்ட் கட்சியினர் சாலை மறியலில் ஈடுபட முயன்றனர். அவர்களை காவல்துறையினர் குண்டுகட்டாக கைது செய்தனர்.
சரி வாங்க, தோழர் ஒத்துழைப்பு கொடுங்க வாங்க. ஏன் ஏறிக்கங்க வண்டியில.